इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த ஊழலுடைய ஊற்றுக்கண்ல முதல் கண்ணே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணிருக்கு. எனவே தான் சொல்கிறோம், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் ஐயா அவர்கள் இதை மீண்டும் தூக்க வேண்டும், மீண்டும் கிளற வேண்டும். இந்த ஸ்டே அந்த எலக்ட்ரல் பாண்டு கேஸ் ஒன்றுதான் சந்திரசூட் ஐயா தலையிடுவதற்கு அத்தனை முகாந்திரம் இருக்கிறது, தகுதியும் இருக்கிறது, நிச்சயமாக உரிமையும் இருக்கிறது. ஏன்னா அப்ப அந்த ஹரிஷ் சால்வே உத்தம புத்திரனா இருந்தாருன்னா அந்த விஷயத்த சொல்லியிருப்பார். ஆமாங்க, எங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நான் தான் வக்கீலு, நான் தான் வாதாடுறேன், அதுக்கு நாங்க பத்தாயிரம் கோடிக்கு வந்து புதுசா அடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை கேன்சல் பண்ணிருக்கோம்னு சொன்னாரா? சொல்லலையே. அந்த அபிடவிட்ல அந்த ஸ்டேட்மெண்ட்டே இல்லையே. இரு இருநூறு லட்சம் கோடிக்கு நீங்க கடனை வச்சுட்டு போயிட்டீங்களே, அந்த நூத்தி ஐம்பது லட்சம் கோடிக்கு வந்து என்ன திட்டத்தை நிறைவேற்றினீங்க? நூத்தி ஐம்பது லட்சம் கோடிக்கு வந்து நீங்கள் நிறைவேற்றிய திட்டத்தினுடைய பட்டியலை தாங்கன்னு கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்வியா இல்லையா? இப்ப கணக்குல வெளியே வராம இப்படி பத்தாயிரம் கோடிங்கிற வெளியே வந்திருக்கு பாருங்க. அப்ப கணக்கில் வந்ததை விட பல லட்சம் கோடி கணக்கில் வராமல் இவர்கள் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்ற நியூஸ் இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களுக்கு வந்து சென்றிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து உள்ள பிடிச்சு போட்டிருக்கிறாங்க, அவரை பிரச்சார பணத்தை முடக்கி இருக்காங்கல்ல. இந்த விஷயம் எல்லாம் வந்து சர்வதேச ஊடகங்களுக்கு சென்று நேற்று ஐக்கிய நாட்டு சபையினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து சவுட்ல அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. நமக்கு அதுல பெருமை கிடையாது. ஆனா மோடி சர்க்கார், பிஜேபியோட அரசு வரம்பை மீறி செல்கிறார்கள். உதாரணமாக காங்கிரஸ் உடைய அந்த வங்கி கணக்கெல்லாம் முடக்கிற விஷயத்துல நேற்று வந்து எட்ட ரெண்டாயிரத்தி எட்நூத்தி சொச்ச கோடி, ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி நீங்க வந்து என்ன செய்யணும், எங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டணும். இந்த பொதுத்துறை நிறுவனத்தை வைத்துக் கொண்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு பத்தாயிரம் கோடி எக்ஸ்ட்ராவா இவங்க கள்ளத்தனமா வந்து பண்ணது இன்றைக்கு வந்து சர்வதேச அரங்கல்ல ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது.
இல்ல, அப்ப சர்வதேச அரங்குல என்ன வகையான எதிர்வினை வந்திருக்குன்னு சொல்ல வரீங்க?
பைனான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து நம்முடைய நிதி அமைச்சகத்திலிருந்து அந்த எஸ்பிசிஎலுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, எஸ்பிஎம்சிஎலுக்கு வந்து டைரக்டாக என்ன செஞ்சிருக்காங்க, அதை வந்து பத்தாயிரம் கோடிக்கு உண்டான அந்த பத்திரத்தை பிரிண்ட் பண்ண செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கிறது முடிந்த பாடில்லை. ஒரு நாளைக்கு ஒரு அம்பலம் எதுவாவது வந்து கொண்டே இருக்கிறது. நாம முதல்ல நினைச்சது என்னன்னா பதினோராயிரத்தி ஐநூறு கோடிக்கு பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேல பிஜேபி மட்டும் வாங்கியிருக்கிறது தெரிய வருகிறது. ஆனா இப்போ ரீசெண்டா அந்த உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு வருவதற்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கோடிக்கு தேவையான அந்த பத்திரங்கள்லாம் வாங்கப்பட்டதாகவும் அதை திரும்ப நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் ஒரு கேள்வி இப்ப கரண்ட் இஷ்யூவா பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்குது. அதை நீங்க பார்த்திருப்பீங்க, என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
ஊழலின் ஊற்றுக்கண்ணே மோடி. இந்த பிஜேபி சர்க்கார் வந்து நாட்டை வந்து எந்த அளவுக்கு சீரழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீரழித்து சின்ன பின்னமாக்கி இந்திய மக்களை செங்க சுமக்க வச்சுட்டாங்க என்பதற்கு இந்த தேர்தல் பத்திர முறைகேடு வந்து மிகச்சிறந்த உதாரணம். டெய்லி இத மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ் வந்து கொண்டே இருக்குங்க. இந்த கிணறு விட்ட போன கடத்துல பூதம் வந்த கதையில ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த பேங்கையே சீரழிச்சு சின்ன பின்னமா ஆக்கியிருக்கிறாங்க. இப்ப என்ன மேட்டர்னா, எஸ்பிசிஎல் எஸ்பிஎம்சியில அவங்க அவங்க என்னன்னா security printing and minting corporation India limited.
ம்.
அது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம் மாதிரி தான். அது ஒரு காயின் அடிக்கிறதோ ஒரு பாண்டு பத்திரம் அடிக்கிறதோ எல்லாமே அரசாங்கம் சம்பந்தமான ஒரு செக்யூரிட்டி வெளியே தெரியாத சீக்கிரட்டாக பண்ணக்கூடிய எல்லா வேலையிலும் அவங்க பிரிண்டிங் பண்ணுவாங்க. ஹைதராபாத்ல ஒரு அதுக்காக தனியாக அமைப்பே இருக்கிறது, டெல்லியில இருக்கிறது. அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க இவங்க, பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, நம்ம சிறுமலா நிர்மலா சீதாராம்ஜி ஏழை தாயின் மகள், ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து அவங்களுக்கு எலெக்ஷன்ல நிற்க நிற்பதற்கு, பாராளுமன்ற தேர்தல் நிற்பதற்கு அவங்களுக்கு காசு கூட இல்லை.
ம்.
நம்முடைய இந்திய பாரத நாட்டினுடைய பைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர் சிறு நிர்மலா சீதாராம்ஜி வந்து அவங்க மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. யாருக்கு? எஸ்பி, அந்த செக்யூரிட்டி பிரிண்டிங் அந்த இருக்கு எஸ்பிசிஐல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி, இந்த வருடம் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பத்தாயிரம் பத்திரம்ங்க, டென் தௌசண்ட் பத்தாயிரம் பத்திரம் ஒரு கோடி ரூபாய்க்கு பிரிண்ட் பண்ணுங்க.
ஓ.
யாருடைய டைஅப்ல?
ஓ.
இதே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய எஸ்பிஐ உடைய டைஅப்ல.
ம்.
இது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நடந்திருக்கு. யாருக்கும் தெரியல. அந்த எஸ்பிசிஎல்ல போய் நான் என்ன பண்றேன், அவங்களுடைய வெப்சைட்டை போய் பார்க்கிறேன். டெண்டர் நிறைய ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி கூட ஒரு டெண்டர் ஓபன் பண்ணி ஃபைனான்ஸ் டிவிஷன்ல. ஆனா இந்த டெண்டரை கான் நான் செக் பண்ணி பார்க்கிறேன்.
ஓ.
இந்த நேரம் இந்த மாதிரி பத்தாயிரம் பத்திரத்துக்கு வந்து டெண்டர் விட்டுருக்காங்களா, அல்லது டைரக்டாவே அவங்களுக்கு ஜாப் அசைன் பண்ணிருக்காங்களா? இது டைரக்டா ஜாப் அசைன் பண்ணிருக்காங்க. டெண்டர் ஓப்பன் டெண்டர்ல இல்ல.
ஓ.
ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து நம்முடைய நிதி அமைச்சகத்திலிருந்து அந்த எஸ்பிசிஎலுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, எஸ்பிஎம்சிஎலுக்கு வந்து டைரக்டாக என்ன செஞ்சிருக்காங்க, அதை வந்து பத்தாயிரம் கோடிக்கு உண்டான அந்த பத்திரத்தை பிரிண்ட் பண்ண செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நம்முடைய சந்திரசூட் ஐயா அவர்கள் அமர்ந்த டிவிஷன் பெஞ்சு உச்ச நீதிமன்றத்துல இந்த தேர்தல் பத்திரம் electoral bond என்பதே அன்கான்ஸ்டிடியூஷனலு, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு வந்து முரணானது என்று சொன்ன உடனேவே டைரக்டா என்ன செஞ்சிருக்கு, அங்க எஸ்பி இது இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்திற்கும் பிரிண்டிங் நிறுவனத்திற்கும் அந்த பேங்குக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் டிப்பா டிப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பான் இருக்காங்க.
ம்.
அதை மெயில் பண்ணிருக்கிறாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து மெயில் பண்ணிருக்கிறாங்க. நிதி அமைச்சகத்தில இருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பத்தாயிரம் பாண்டை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி மெயில் பண்ணிருக்கிறாங்க. அப்ப இவர்கள் இந்த பொதுத்துறை நிறுவனங்களை வைத்துக்கொண்டு எப்படி அஹ் எதிர்கட்சிகளை முடக்குகிறார்களோ, உதாரணமாக சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி எதிர்கட்சிகளை நெருக்கடி கொடுக்குறாங்களோ, அது போல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை கையில் எடுத்து, இதை மாதிரி எஸ்பிசிஎல் உடைய நிறுவனங்களை கையில் எடுத்து பொது நிறுவனங்களை கொள்ளை அடிக்கிறதற்கும் ஊழல் பண்ணுவதற்கும் தன்னை வளப்படுத்துவதற்கும் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமே போதும். இதுதான் இன்னைக்கு தலைப்பு செய்தி. இன்னைக்கு பாருங்க, எல்லா ஊடகங்களும் இதை வந்து கிழிக்க ஆரம்பிக்கிறது. இந்த நியூஸ் வந்து இந்தியாங்கிற எல்லையை தாண்டி வெளியே போயிருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த செய்தி இந்த பொதுத்துறை நிறுவனத்தை வைத்துக் கொண்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு பத்தாயிரம் கோடி எக்ஸ்ட்ராவா இவங்க கள்ளத்தனமா வந்து பண்ணது இன்றைக்கு வந்து சர்வதேச அரங்கல்ல ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது.
இல்ல, அப்ப சர்வதேச அரங்குல என்ன வகையான எதிர்வினை வந்திருக்குன்னு சொல்ல வரீங்க?
ஏன்னா நேற்று நீங்க பார்த்திருப்பீங்களே, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் யூஎன் உடைய சார்ட்டருடைய அவங்க செய்தி தொடர்பாளர் நேரடியாக வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார். இது வரைக்கும் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு உட்பட்ட எந்த விஷயத்திலும் யுனைடெட் ஸ்டேஷன் ஆர்கனைசேஷன் யூஎன்ஓயோ, ஐநாட்டு பன்னாட்டு சபையோ, ஐக்கிய நாட்டு சபையோ, அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளோ வந்து தலையிட்டு மூக்கை நுழைக்காது. ஆனா மோடி சர்க்கார், பிஜேபியோட அரசு வரம்பை மீறி செல்கிறார்கள். உதாரணமாக காங்கிரஸ் உடைய அந்த வங்கி கணக்கெல்லாம் முடக்கிற விஷயத்துல நேற்று வந்து எட்ட ரெண்டாயிரத்தி எட்நூத்தி சொச்ச கோடி, ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி நீங்க வந்து என்ன செய்யணும், எங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டணும், ரெண்டாயிரத்தி பதினேழு கணக்கு, அதுல நீங்க பெனால்ட்டி இருக்குது, வட்டியும் இருக்கு என்று சொல்லி நோட்டீஸ் போட்டாங்க இல்லையா, அதற்கு வந்து கமெண்ட் பண்றாங்க.
ஆமா.
அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து உள்ள புடிச்சு போட்டிருக்கிறாங்க, அவரை பிரச்சார பணத்தை முடக்கி இருக்காங்கல்ல. இந்த விஷயம் எல்லாம் வந்து சர்வதேச ஊடகங்களுக்கு சென்று நேற்று ஐக்கிய நாட்டு சபையினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து சவுட்ல அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. நமக்கு அதுல பெருமை கிடையாது. இந்தியர்களாக நாம வந்து என்ன செய்யறோம், சிறுமை அடைகிறோம். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம், ஒரு ஒன்றிய சர்க்கார் நம்ம இருந்து கொண்டு இந்தியாவுடைய சாவரனிட்டி சொல்லக்கூடிய இறையாமையே பாதிக்கப்படுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திய நாடு டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டு, அது வந்து என்னன்னா, உங்களுக்கு சுதந்திரமான நாடு, குடிய நம்ம ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல வந்து நீங்க எல்லாருக்கும் சம அளவு வாய்ப்பு வழங்க வேண்டும். எதிர்கட்சி ஆளுங்கட்சி நீங்க பார்க்க கூடாது. எல்லாருமே தேர்தல் வந்து பிரச்சாரம் பண்ணலாம், தேர்தல் வந்து நேர்மையா நடை நடக்கணும், அதுக்கு இந்திய கவர்மெண்ட் உறுதி செய்ய வேண்டும். இப்படி எல்லாம் வந்து அவங்க உபதேசம் பண்ற அளவுக்கு போய்விட்டது. இப்ப திரும்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கோடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள பத்தாயிரம் தேர்தல் பத்திரங்கள் அடிக்குன்னு சொன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ஊழல். அதுல பிப்டி செவன் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முழுக்க முழுக்க பிஜேபிக்கு மட்டுமே சென்றிருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியில், நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியில் சேர்ந்தா எட்டாயிரம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் கணக்குல வெளியே வந்தது. இப்ப கணக்குல வெளியே வராம இப்படி பத்தாயிரம் கோடிங்கிற வெளியே வந்திருக்கு பாருங்க. அப்ப கணக்கில் வந்ததை விட பல லட்சம் கோடி கணக்கில் வராமல் இவர்கள் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்ற நியூஸ் இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களுக்கு வந்து சென்றிருக்கிறது. அது குறித்த நியூஸ்ல வெளியே வந்துகிட்டே இருக்கு. அப்ப இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல படுதோல்வி அடைய போகிறார்கள். பிஜேபி சர்க்கார் வந்து படுதோல்வி அடைய இருக்கிறார்கள். அதுக்கு இந்த தேர்தல் பத்திர முறைகேடு கிணறு வெட்ட போன இடத்துல பூதமாக கிளம்பிட்டு இருக்கு. ஒவ்வொரு பூதமாக வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு S B bank State Bank of இந்தியாவை ஒழிச்சு கட்டிட்டாங்க. இது வந்து சங்கி பேங்க் ஆஃப் இந்தியாவாக மாற்றிருக்கிறார் என்பதை தான் இந்த செய்தி நமக்கு தெளிவாக சொல்கிறது. இந்த பத்தாயிரம் கோடியை வந்து எந்த அடிப்படையில வந்து அவங்க அளவு பண்ணாங்க? பைனான்ஸ் மினிஸ்டர் அவங்க தானே, அவங்க தானே சைன் பண்ணியிருக்க வேண்டும், அவங்க தானே கையெழுத்திட்டு இருக்க வேண்டும். இந்த பத்தாயிரம் கோடி வந்து நீங்க பத்தாயிரம் கோடிக்கு உள்ள அந்த எலக்ட்ரல் பாண்டை பிரிண்ட் பண்ண செய்தது கையெழுத்து போட்டது யாரு? எந்த அடிப்படையில வந்து எது எங்க தீர்மானம் நிறைவேற்றினீங்க? யாருக்கிட்ட நீங்க கேட்டீங்க? பைனான்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் பைனான்ஸ்ல எப்போ இதுக்கு வந்து நீங்க வந்து முடிவு எடுத்தீர்கள்? எதுவுமே ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லையே, வெளிப்படைத்தன்மை ஒண்ணுமே இல்லையே. அப்ப இவங்க எப்படி பதில் சொல்ல போறாங்க? எந்த பதிலையும் சொல்ல மாட்டார்கள். என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, நான் வந்து தேர்தல் பத்திரம், நான் தேர்தலில் நிற்கக்கூடிய ஆள் இல்லை, தேர்தலில் நிற்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, எனவே தேர்தல் பத்திரத்தை பத்தி எனக்கு தெரியாது. சொன்னாங்கல்ல, வெங்காயத்துக்கு சொன்னாங்கல்ல, வெங்காயம் விலை உயர்ந்து இருக்கப்பா, வெள்ளைப்பூடு விலை உயர்ந்திருக்கிறது, நாட்டுல அத்தியாவசிய பொருள் விலை வந்திருக்கேன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல கேட்கும் போது இந்த அம்மன் என்ன சொன்னாங்க? நிர்மலா சீதாராம் ஜி அம்மையார், நான் வெங்காயம் பயன்படுத்துவதில்லை, வெள்ளைப்பூடு பயன்படுத்துவதில்லை சொன்னார். அதே மாதிரி தேர்தல் பத்திரத்தை நான் பயன்படுத்துவதில்லை, நான் தேர்தலையே நிற்பதில்லை, எனக்கு காசு கிடையாது என்று சொன்னாலும் சொல்லுவாரு.
பிரியங்கா பேசுனது ஒரு இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசும் போற மாதிரி இருக்கு. குறிப்பா என்ன சொல்லணும்னாக்கா, காங்கிரஸ் இந்த நாட்டை விடுத்தும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருநூத்தி அஞ்சு லட்சம் கடன் கடன் கடனாக மாறி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது லட்சத்துக்கு ஒரு எட்டா ஒரு பத்து ஆண்டுகளில் கடனாளி ஆக்கியிருக்கான்னு இருக்கு இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இது வந்து மிக வேலிட் பாயிண்ட். அந்த நார்த் இந்தியால வடக்கு என்ன செய்யறாங்கன்னா, நான் பயங்கரமான வளர்ச்சியை கொண்டு போயிட்டோம். பத்து ஆண்டு காலில் மோடி சர்க்கார் எப்படி தெரியுமா ஆட்சி பண்ணியிருக்கிறது? அங்கே பிரிட்ஜு கட்டியிருக்கிறோம், இங்கே மேம்பாலத்தை கட்டியிருக்கிறோம், இங்கே ரயிலை விட்டுருக்கிறோம், வந்தே பாரத் ரயில் விட்டுருக்கோம்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டிருக்காங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வந்தே பாரத் ரயில் வந்து நீங்களா விட்டீங்க. பிரிட்டிஷ்காரன் போடப்பட்ட பிரிட்டிஷ்காரன் காலத்தில் போடப்பட்ட அந்த தண்டவாளத்தில் காங்கிரஸ் சர்க்காரால் உருவாக்கப்பட்ட அந்த ரயில்வே அமைச்சகத்துல அவங்களுடைய பெட்டியை பயன்படுத்தி சும்மா பெயிண்ட் புது பெயிண்ட் அடிச்சு உள்ள விட்டுருக்கிறீங்க. இதுல என்ன பெரிய வந்தே பாரத் ரயிலு? இரு இருநூறு லட்சம் கோடிக்கு நீங்க கடனை வச்சுட்டு போயிட்டீங்களே, அந்த நூத்தி ஐம்பது லட்சம் கோடிக்கு வந்து என்ன திட்டத்தை நிறைவேற்றினீங்க? நூத்தி ஐம்பது லட்சம் கோடிக்கு வந்து நீங்கள் நிறைவேற்றிய திட்டத்தினுடைய பட்டியலை தாங்கன்னு கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்வியா இல்லையா? அப்ப நூத்தி ஐம்பது லட்சம் கோடி எங்கே போச்சு? யாருக்கு போச்சு? நூத்தி ஐம்பது லட்சம் எங்க தெரியுமா போச்சு? முத்ரா துறைமுகத்துக்கு போச்சு. ஆமா, அம்மா அந்த அதானி அம்பானிக்கு போ போனது. நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நிறைய லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க பேங்குகள்லாம். தள்ளுபடி யாருக்கா பண்ணாங்க? மாணவர்களுடைய வங்கி கடன் கடனா? விவசாயிகளுடைய வங்கி கடனா? இல்லையே, அதானி அம்பானியுடைய வங்கி கடன் அல்லவா? இதைதான் கேட்டிருக்கா பிரியங்கா. இருநூறு லட்சம் கோடியா கடனை வச்சிருக்கிறீங்க. இந்த இருநூறு லட்சம் கோடிக்கு நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடனுக்கு வந்து என்னென்ன திட்டம் நிறைவேற்றிருக்கிறீங்க, நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு என்று பட்டியல் போட்டிருக்கிறார். அதுக்கு எங்க பதில் சொல்ல போறாங்க? ஜெய் ஸ்ரீராம் அப்படிம்பாரு. ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போங்க பாரு.
பத்தாயிரம் கோடிங்கிறது இது வரை பதினாறாயிரம் கோடிங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாமாச்சு. இப்ப பத்தாயிரம் கோடிக்கான தேர்தல் பத்திரம் அச்சிடப்பட்டது ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்கிறது. அது ஆதாரமா செய்தி வெளியா இருக்கிறது. இதுல வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் நடந்திருப்பது, அதுக்கு பிறகுதான் நிறுத்திருக்கான்றது தெரிய வருது. இதுல உச்சநீதிமன்றம் தலையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இனிமேல்?
நிச்சயமாக இதையும் கேட்பாங்க. ஏன்னா இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அந்த லிஸ்ட்ல அவங்க அளித்த அந்த டாக்கு அந்த அந்த இது இருக்குல்ல, கன்சாலிடேட்டட் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதுல பத்தாயிரம் கோடிக்கான கடன் பத்திரத்தை அடிக்க சொன்னார்கள். அந்த இதை நாங்க கேன்சல் பண்ணிட்டோங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்க வேணும். இப்ப இல்லைன்னா திரும்ப சந்திர சொல்லி கேட்பாரு. ஏன்னா இது வரைக்கும் உள்ள அந்த தீர்ப்பு பதினஞ்சாம் தேதி தீர்ப்பு வரைக்கும் உள்ள வந்து டேட்டாவே அவங்க கொடுக்கல. எப்போ ஒரு மாசம் கழித்து அதுலயும் சீரியல் நம்பர் இல்லாம கொடுத்தாங்க. எக்க அதான் கொடுக்க கூடாதுங்கிற முடிவுலயே கொடுத்தாங்க. அந்த கன்சாலிடேஷன் பண்ணல, இன்டகிரேஷன் பண்ணாம கொடுத்தாங்க. நீங்க உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்கன்னு சொன்னார் சந்திரசூட் உச்ச நீதிபதி. அப்ப என்ன இருக்கோ கொடுங்க என்று சொன்னால் இந்த பத்தாயிரம் தேர்தல் பத்திரம் வந்து ஒவ்வொரு கோடிக்கு அடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருக்கு இந்த இன்டிமேஷனு, அது கே அது அடித்த நிலையிலோ அடிக்கிறதுக்கு ப்ராசஸ் ஆரம்பித்த நிலையிலோ நாங்கள் கேன்சல் செய்து விட்டோம் என்ற அந்த தகவல் அந்த டேட்டாவில் இருக்கணும். இல்லைன்னு சொன்னா இதை மறைச்சிருக்கிறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதையும் மறைத்திருக்கிறார்கள். அப்ப இதை மறைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எதையெல்லாம் மறைத்திருக்கிறார்கள் என்ற கேள்வி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நோக்கி திரும்பும். எனவே நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் இதை தலையிடும், தலையிட வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், ஹரிஷ் சால்வே மூத்த வழக்கறிஞர், அவர் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்காக வந்து வழக்காடியவர், அப்படிதானே? அந்த ஸ்டே ஹரிஷ் சால்வே தான் மண்டல கூட்டு வைக்கிற மாதிரி என்ன செஞ்சார், சந்திரசூட் பேசினார். இன்றைக்கு ஹரிஷ் சால்வேவுடைய தலைமையில அவரும் கையெழுத்து போட்டு சற்றப்போ அறுநூறு பேர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பேக்ரவுண்ட் உள்ள அறுநூறு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் சந்திரசூட்டுக்கு கடிதம் இருக்காரா இல்லையா?
தலைமை நீதிபதிக்கு வந்து கடிதம் எழுதி அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்காங்களா இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு உத்தம புத்திரம் தானே. டெமோக்ரஸி சிஸ்டமே வந்து குலைகிறது. ஜூரிஸ் அதாவது ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது நம்முடைய ஆஹ் நீதித்துறைக்கு வந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கிறது. இல்ல, யார் அழுத்தம் கொடுக்குறா? இது வரைக்கும் அழுத்தம் கொடுத்தது யாரு? ஹரிஷ் சால்வே வந்து கையெழுத்து போட தெரிஞ்சுல. அப்ப அந்த ஹரிஷ் சால்வே உத்தம புத்திரனா இருந்தாருன்னா அந்த விஷயத்த சொல்லியிருப்பார். ஆமாங்க, எங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நான் தான் வக்கீலு, நான் தான் வாதாடுறேன், அதுக்கு நாங்க பத்தாயிரம் கோடிக்கு வந்து புதுசா அடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை கேன்சல் பண்ணிருக்கோம்னு சொன்னாரா? சொல்லலையே. அந்த அபிடவிட்ல அந்த ஸ்டேட்மெண்ட்டே இல்லையே. அப்ப வந்து அந்த அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொடுக்கப்பட்ட அந்த அந்த ரிப்போர்ட்லயா இருக்குமா இருக்குமா இல்லையாங்கிறத வந்து யார் சொல்லணும்? சந்திரசூட் தான் சொல்லி சொல்லி ஆக வேண்டும். நீதிமன்ற நிலுவையில இருக்கா இல்லையா? அந்த கேஸ் வழக்கு இருக்கா இல்லையா? விசாரணையில இருக்கா இல்லையா? அப்ப நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கா இல்லையா? அந்த தீர்ப்புக்கு பின்னாடி எவ்வளவு பிரசன்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நிச்சயமாக அந்த ஆஸ்பெக்ட்ல அந்த அந்த கிரவுண்ட்ல நிச்சயமாக உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து தலையிட வேண்டும். சந்திரசூட் ஐயாவை தலையிடுறதுக்கு அத்தனை முகாந்திரம் இருக்கிறது, தகுதியும் இருக்கிறது, நிச்சயமாக உரிமையும் இருக்கிறது. ஏன்னா நீங்க தான் அழுத்தம் கொடுத்தீங்க. அதாவது ஒரு கட்சி ஒரு ஆளு, இது ஒரு கடைசி சொல்லலைங்க, எந்த கட்சி எந்த ஆளு, பிஜேபியால் தான் எங்களுக்கு அழுத்தம் வந்திருக்கிறேன்னு சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்திய வரலாற்றிலேயே பத்திரிகையாளரை சந்தித்து குறை சொன்ன ஒரே அரசு வந்து மோடி சர்க்கார் இல்லையா? நீதிபதி லோயா சராபுதீன் என்கவுண்டர் வழக்குல வந்து தீர்ப்பு சொன்னதுக்காக வேண்டி படுகொலை செய்யப்பட்டான்னு குற்றம் சாட்டப்பட்ட அளவுக்குள்ள ஆட்சி யாருடைய ஆட்சி? நீதிபதிகள் எல்லாம் மிரட்ட மிரட்டப்பட்ட ஆட்சி எந்த ஆட்சி? ரஞ்சன் கோகாய் வந்து உங்களுக்கு அவரை வந்து போர்ஸ் பண்ணி பாபர் மசூதியுடைய வழக்கை தீர்ப்பை வழங்க வைத்து இன்றைக்கு அவரை எம்பி பதவியில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஆட்சி பாஜக ஆட்சி. அப்ப பாஜகவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கூட கையாளர் பண்ணிருக்குன்னு சொன்னால் இந்த ஊழலுடைய ஊற்றுக்கல்ல முதல் கண்ணே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணிருக்கு. எனவே தான் சொல்கிறோம், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் ஐயா அவர்கள் இதை மீண்டும் தூக்க வேண்டும், மீண்டும் கிளற வேண்டும். இந்த ஸ்டேட் அந்த எலக்ட்ரல் பாண்டு கேஸ் ஒன்றுதான், பல கேஸ்கள் இருக்குது, பல ஊழல் இருக்குது. இது முத்தாய்ப்பான ஊழல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி சர்க்கார மோடி சர்க்கார வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த மிகப்பெரிய ஊழல் பட்டியல்ல இது முதல் இடத்துல இருக்கிறது. எனவே சந்திரசூட் ஐயா அவர்கள் கண்டிப்பாக தலையிட வேண்டும்.
ஓகே, இது முதல்ல பதினாறாயிரம் கோடிங்கிற ஊழலே பெரிய பேச முடியலாச்சு. மறுபடியும் பத்தாயிரம் கோடி ஊழலுக்கான சாத்தியக்குள் நடந்திருக்கிறதா, பணம் கைமாறப்பட்டிருக்கிறதா, அல்லது நிறுத்தி வைக்கப்படுவது பணம் இல்லையா, அந்த கணக்கு என்னாச்சுங்கிற பெரிய குழப்பம் நாட்டு மத்தியில் இருக்கிறது. இதற்கும் உச்சநீதிமன்றம் தான் தலையிடணும்னு சொல்கிறீர்கள். எல்லாவற்றுக்கும் உச்சநீதிமன்றம் தான் தீர்வா என்கிற கேள்வியும் இருக்கிறதா செஞ்சுகிறது. அப்படியே மக்கள் பார்வை விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தோட அரைக்கலத்தை நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.
நன்றி.